நாகமலையிலே அமர்ந்திருந்தான்.
சரி.
சண்டாள துரியோதன ஓடி சென்று சத்தியம் பெற்று என் தம்பி சகாதேவனுடைய சாஸ்திரம் மாற்றி யார்கடை ஜெயிப்பது என்று நாள் உரைத்து எனது மகனை அரவான் அழைத்து கடவுளைக்கு வா என்று அழைத்தார்.
ஆஹா
வருகிறேன் என்று சத்தியம் கொடுத்தார்.
சரி.
உன்னுடைய லீலைகளாலே நாளைக்கு வருகின்ற அமாவாசையை நான் இன்றே வர வைக்கிறேன் அர்ஜுனா, கவலை கொள்ள வேண்டாம்.
ஆஹா சரி.
மகன் என்று பாராமல் எப்படி இருந்தாலும் அவன் காலிக்கு போறோம் போறோம் தான். அதனால் எதிரிகள் வெட்டி பலி கொடுத்து நாட்டை ஆள்வதோடு உங்கள் கையால் உன் மகனை மடித்து விடு, மாடாளலாம் என்று உரைத்த அதே பிரகாரம் உங்கள் வார்த்தை கேட்டு ஐவராஜர்களும் மனந்துணிந்து வடபத்திரகாளி இடத்துக்கு சென்று எனது மகனை அரவான பலி கொடுக்க மனந்துணிந்து சென்றோம்.
ஆள்வதை விட
என்னை பெற்ற பிள்ளை பார்த்துடனே என் மனமே கல்லடிப்பட்ட கண்ணாடி போல் கதிர விழுந்தேன் மாமா.
அப்படியா?
அதனால் என் தந்தைமார்கள் வெட்டி இந்த காளிக்கு பலி கொடுக்க மாட்டார்கள்.
ஆஹா
என் தந்தைமார்கள் கடை ஜெய் பெற்று வரட்டும்.
சரி.
அப்படின்னு என் மகன் கையாலே அவன் சிரத்தை அவனால் அடி மடிந்தான்.
மடிந்தார்.
அன்று முதல் கொண்டு இன்று வரைக்கும் ஒரு நாள் சண்டையிலே என் மகனே மட்டும் நான் பலி கொடுத்தேன்.
சரி.
இன்று 6 நாள் 7 நாள் சண்டையிலே 6 நாள் சண்டையை நாங்கள் வெற்றி பெற்று வந்தோம்.
வெற்றி கொண்டு விட்டே இருக்கிறீங்க.
உண்மையை விடிந்தால் 8ஆம் நாள் சண்டை.
சரி. இந்த சண்டை
இந்த இரவிலை 8,81,000 சதுரமணி கொண்ட குருசேத்திர சபபூமிகளில் என் அண்ணன் தர்மருடைய தம்பிமார்களோட அழியாத ரகுவராளோட பாதசலையிலே அமர்ந்திருக்கிறோம்.
சரி.
அண்ணா மாமா, படுத்தால் எனக்கு தூக்க வரவில்லை.
வரவில்லை.
விடிந்த போர்க்களத்திலே யார் வெற்றி பெறுவது என்றும் தெரியாமல் தவித்து இன்று உன்னை அழைத்திருக்கிறேன் பரந்தாமனா.
அப்படியா? பாண்டவர்களே அர்ஜுனா, நாளை
விடிந்தால் விடிய போகுது இன்னும் சிறிது நேரத்தில்.
அப்படியா?
இந்த சண்டைக்கு தொடக்கம் செய்து தொடங்கிவிட்டது. பாண்டவர் பக்கம் யார் போவது, அவன் பக்கம் யார் வருவது தெரியவில்லை என்று உன்னை அழைத்தேன் பரந்தாமனா.
யார் போவது? அர்ஜுனா, நாளைய நடக்கின்ற யுத்தத்திலே அத நாளைய நடக்கின்ற போர்க்களத்தில்
சரி போதாமர்களே, என்ன சொல்கிறாய் மாமா?
அர்ஜுனா, பாண்டவர்களே, நான் என்ன செய்வேன்?
பரந்தாமனா, மாயவா, கண்ணா, என்ன சொல்லுகிறாய்
எனக்கு அப்படி நான் என்ன சொல்ல வைக்கிறேன்? ஐயா, எனக்கு பயமா இருக்கு அர்ஜுனாலே, எனக்கு பயமா இருக்குது.
மாமா? பரந்தாமனா, என்ன சொல்லுகிறாய் மாதவா?
நாளைக்கு நடக்கின்ற யுத்தம். ஆமா. அர்ஜுனா,
மாதவா,
எப்படி என்றால் நடக்கின்ற வித்தம் எப்படி என்றால் எனக்காக பயமாக இருக்கிறது.
சரி, இவ்வளவு நாள் காத்தேன் பாண்டவர்களை, விடிந்தால் எட்டாம் நாள் சண்டைக்கு உங்களை காக்க முடியாது.
ஆமா,
மாமா, மறைமுகமாக சொல்லுகிறேன் பிறந்தாமலா?
அதற்கு என்ன காரணம் என்று சொல்லுகிறார்?
அவன் பக்கம் யார் வருவது?
துரியோதனுடைய அப்படியா?
அப்படிப்பட்ட பலசாலியும் யார்?
அதாவது துரியோதனமாக படை சேனாதிபதி நாளுக்கு படை தலைவரை கட்டி போருக்கு ரெடியா வருகின்றார்.
சரி,
நம்முடைய ஒட்டர் மூலம் அறிந்தேன். யார் வரான் தெரியுமா?
யார் மாமா?
அதாவது அளும்பூஞ்சன் என்று சொல்லப்பட்ட அழும்பூஞ்சன் என்று சொல்லப்பட்டவன் இன்றைக்கு சண்டைக்கு உங்ககிட்ட நம்ம போர்க்களத்துக்கு வருகிறான்.
மாமா, ஏக சக்கராய்மலை ஆண்டு வரக்கூடிய அலபூஜனாகப்பட்டவன், சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம் என்னை வெல்வதற்கின்றால் அகிலத்தில் ஒருவனே பிறக்கக்கூடாது.
ஆமா ஆமா, ஆ ஆ ஆஹா, ஆமா,
அப்படி ஒரு பிறப்பு என்று இருந்தால் இறப்பு வேண்டுமும்.
இருந்தார். ஆ
அப்படி நான் ஒரு கால் சாக வேண்டும் என்றால்
ஆஹா,
எவன் செத்தவன் உயிரோடு மீண்டும் உயிர் பெற்று வருகிறானோ,
செத்தவன் எவன் உயிர் எடுத்து வருவானோ அவங்க எடுத்தா சாவன் சொல்லி வரம் பெற்று விட்டார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் பிறப்ப செத்தவன் எவனாச்சும் உயிரோடு வந்திருக்கானா? செத்தவன் உயிரோடு வந்ததே கிடையாது.
ஆமா
அப்படி எவன் செத்தவன் உயிர் வந்தாதான் அவனை கொல்ல முடியும்.
இந்த உலகத்தில் செத்து
ஆமா
பிறக்கிறோம் இறக்கிறோம் செத்து போயிடுறாங்க.
ஆமா
அதுவோடு தான் முடிந்தது. இதுவரை உலகம் அப்படித்தான் வந்து வருது.
ஆமா
அப்படி என்றால் செத்தவன் உயிர் வந்தா அவன், அப்படி என்றால் நாம பாண்டவர்கள் நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, நானும் உயிரோடு இருக்கிறேன்.
நாங்கள் உயிரோடு இருக்கிறோம்.
ஆமா.
அப்ப அவங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா?
நாங்கள் தான் செய்ய முடியாது, ஆனால் சண்டை செய்ய முடியாது. நீங்களாவது போய் சண்டை செய்யுங்கள
ஏப்ப நானும் மனுஷன் தான், உங்க கூட நான் தான் உயிரோடு இருந்தேன். அவன் சத்தம் இருந்தா மணி வர வாங்கிருக்கிறான். என்ன போட்டாலும் நான் என்ன பண்ணுவேன்?
அவன் அப்படித்தானே உரம் வாங்கிக்கிறான்.
மாமா. பதினால் செத்தவன் உயிரிழந்து வந்தால் மீண்டும் அவன் கையிலே சாகு. இன்றைக்கு பாண்டவர் ஐவராஜிலும் அழிந்து விட வேண்டிய சொல்லுகிறேன் மாதவா.
அதுக்கு ஒரே ஒரு அர்ஜுனா மனங்கலக்காத எப்படி அதுக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை வச்சிருக்கிறேன். எப்படி என்றால், அதாவது
காற்றே காத்தே மாமா, என்னைய காக்க வேண்டாம் என் கண்ணா மேகவர்ணா.
மனம் கலங்காத, பயப்படாத, ஏதாவது சுமார் பண்ணுவோம்.
மாமே காத்ததே காத்தை மாமா, என்னை என்றுமே காக்கை என் கண்ணே.
அர்ஜுனா, ரொம்ப மனமாயிரு, தைரியமாயிரு.
இதற்கு என்ன யோசனை மாமா? அலபூஜனை வெல்வதற்கு இங்கு தக்க யோசனை சொல்வாய் மாமா.
யோசனை சொன்ன மாமா
அர்ஜுனா, இதற்கு என்ன யோசனை என்று குழப்ப வேண்டாம்.
அத்தை பிள்ளையை காற்பேன் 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 நாவால உரைக்கிறாய்.
அப்படியா?
என்று நாள் பாண்டவர்கள் எல்லாம் காத்தமப்பா என்று ஒரு நாள் மட்டும் உங்களை காக்க முடியாது.
ஆமா
ஆனால் வெல்ல முடியாது அல்லாம ஜாலியாகப்பட்டவன் அந்த பாவி துரியோதனன் கட்டணம் படைத்தவன் பாண்டவர் என்று கூண்டு அழைத்து விட்டவா என்று அனுப்பியிருக்கிறான்.
ஆமா.
குருசத்திர பீட பூமியிலே அவன் தயாரிலே சாரதியை அமர்ந்து நிற்கிறான்.
ஆமா.
நான் அவனுக்கு உமக்கு நான் சாரதி ஓட்டுவதற்கு எனக்கே பயமா இருக்கிறது, என்னை கொன்று விடுவானா என்று அப்படின்னு நினைக்கிறாய் மாமா.
ஆமா. ஆஹா
உங்களால முடியாத உலகத்திலே யாருமே கிடையாதே கண்ணா.
அர்ஜுனா,
இதற்கு என்ன வழி என்று சொல்ல வேண்டும் பரந்தாமனா.
இதற்கு ஒரே வழி ஒன்று இருக்கிறது. அன்று ஒரு காலத்தில் முதல் நாள் சண்டையில அரவானை வெட்டி பலி கொடுத்தாலவா, உன் மகன் என்கிட்ட 2 சத்தியம் வாங்கிட்டான்பா.
எப்படி மாமா?
எப்படி சென்றா, ஒருவேளை நான் துரியோதனுக்கு பலிக்கடாக போன அதை மாற்றி அமைத்து கொடுத்தவன். ஆமா, கல்யாணம் பண்ணி வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஒரு நாள் சண்டை வேணும்.
அப்போது காளிகாதேவி பலி கொடுத்து அந்த 18 நாள் உயிர் போக கூடாது.
என் தந்தைக்காக என் உயிரில காலிக்கு நான் பலி கொடுக்கிறேன்.
அந்த 18 நாளும் அங்கே நடக்கின்ற யுத்தத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஒரு வரமாக கேட்டார்.
என் சிரத்தை உயிர் கொடுத்து பந்திலே வைக்க வேண்டும் என்று சொன்னான்.
ஒரு வரம் கேட்டார்.
சரி.
அப்படி ஒரு நாள் இருந்தாலும் 18 நாள் பாரத போர் நடந்தால் அதுல ஒரு நாள் எனக்கு சண்டையை கொடுன்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான்.
சரி
இன்று அந்த நேரம் வந்துருச்சு. அதுக்கு தகுந்த இன்னைக்கு அந்த உன் மகனை அரவான செத்தம் செத்து போயிட்டான்ல, அவனை உயிர் எழுப்புனா அந்த அலம்பூசனை கொல்லலாம்பா.
மாமா. மாமா மாயவா மாமா, சிறும் காளி கோயில் இருக்குது.
இதுதான் தக்க யோசனை. ஓய் ஆமா,
என் மகனுடைய உடல் உன் பார்க்கடலிலே பதிக்கும் செய்து வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறேன்.
அந்த உடலே தூக்கி சென்று வடகோடி வடபத்திரகாளி வனத்திலே வாழக்கூடிய காளிக்கு தூக்கி சென்று அந்த சிரத்தும் முண்டத்தும் ஒன்றாக சேர்த்தினால் நான் உயிர் கொடுக்கிறேன்.
சேர்த்தினா கொடுக்கிறேன், வருவான்.
மீண்டும் உயிர் பெற்று வருவான். அவன் கேட்ட ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும்.
ஆமா.
அதனால் இன்று அரவானால் சென்றால் அவனை உயிர் பெற்றலாம், வதம் செய்யலாம்.
ஆஹா, அவன் செத்தவன் வந்தா அவனை அப்படி செய்யலாம். இல்ல
இல்லையா அகிலத்தில் ஒருவன் பிறந்தாலும் முடியாது என்று உரைக்கிறார் மாமா.
அதுக்கு பின்னால உன்னுடைய மனைவி இருக்கிறாளே நாகக்கண்ணி, அன்னைக்கு
சரி, என்னால முடியாது. என் மனைவியாகப்பட்ட நாகக்கண்ணி வர வேண்டும்.
வரமே. ஆமா, அப்புறம் என்ன பண்ண, அப்படி ஒரு காடு உயிர் கொடுத்துன்னு வச்சுக்கோய்யா.
நாகக்கண்ணி அழைத்து பார்க்கடலில் வந்து அந்த சரீரத்தை தூக்கிச் சென்று வடகோடி கானக மனத்திலே வாழக்கூடிய வடபத்திரகாளி காளி கோழிக்கு இருவர்களும் போகலாம்.
ஆமா ஆமா,
அப்போது நான் உன் மகனுக்கு உயிர் கொடுக்கின்றேன்.
சரி,
மீண்டும் உயிர் கொடுத்தால் அவன் போருக்கு அனுப்பலாம்.
அனுப்பலாம்,
உன் கடை வெற்றி பெற்று வரும் என்று உரைக்கிறான் மாமா.
வெற்றி பெற்று வரும்.
என் வடபத்திர காளிக்கின் மகனாகப்பட்டவன், 7.5 கோடி நோமக்கால் சிந்தாதவன், வீரவராகிரி உள்ளவன், உங்கள் போல் எதிர்த்து எதிர் நாமம் கொண்டவன், பெத்த பிள்ளையை பலி கொடுத்து அந்த காளி கோயிலிலே என் மகனை நான் எப்படி பார்ப்பேன்?
ஆஹா, சரி, அதுதான் நான் உயிர் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
மீண்டும் உயிர் பெற்று வந்தால் எங்களிடத்தில் தந்தையே தாயே அப்படின்னு மீண்டும் பேசி வருவான்.
உன் மகன் உயிரோடு வருவான். ஆமா, வருவான். அப்பா கண்டிப்பா அப்பா அம்மான்னு கூப்பிடுவான்.
உன் ஆறுதலை தீர்த்து விடுவாய். அதனால இப்ப நாகலோகம் இருவர்களும் புறப்படலாம்.
போகலாம், அழைக்கலாம்.
எனது மனைவி நாகக்கண்ணி அழைக்கலாம். புறப்படுங்க, போங்க போலாம்.
அவன் நாக்காளி கூட்டிட்டு போலாமா? வாங்க போகலாம்.
அகோதிக்கேல விபதமாகத்தானே ஆயினும் அர்ஜுனா நாகலோகம் சென்று நாகக்கண்ணியை பார்க்க செல்ல அதுவோ தரவாயில் நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகக்கண்ணியம்மன் சபைக்கு வருவது காண்பார்.
அர்ஜுனனும் சென்று ஆண்டு வரக்கூடிய.